என்ன ஆச்சுன்னு தெரியல. இது ஒரு டிஃப்ரெண்டான ஸ்டாண்டிங்ல உட்காந்துருக்காரு.
நிக்கிறான்.
உட்காந்துருக்காரா நிக்கிறாரான்னு தெரியல. ஏன்பா மாட்டிக்கிட்டீங்களாடி இடுக்குல? Excuse me. ஐயோ என்ன மாட்டிக்கிட்டோமா, என்னை காப்பாத்துமா. சரி, மூணு குட்டி போட்டாங்கப்பா. மூணாவது குட்டி போட்டு க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கான். எல்லாம் ஒயிட்டாகவே இருக்காங்க. ஒன்று நைனா கலராக இருக்குது, ஒன்று பியூர் ஒயிட்டு, முதுகில் மட்டும் கலராக இருக்குது. இன்னொன்று ஃபுல்லாக அதை தான் நக்கிட்டு இருக்கா பாருங்க. அது இப்போ தான் பிறந்திருக்கு. ஃபுல்லாக இதாக இருக்கா. அது ஃபுல்லாக ஒயிட்டாக என்ன கலர்னு தெரியல. அவங்க க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியும். உங்களுடைய எலி குஞ்சு மாதிரி இருக்குது ரெண்டாவது குட்டி. ஃபஸ்ட்டு குட்டி தான் அந்த முண்டிக்கிட்டு இருக்கு, அதான் ஃபஸ்ட்டு. இது வந்து ரெண்டாவது குட்டி.
ஓகே, இரு இரு வரேன். சரி, அம்மா அம்மா தானே, அம்மா இரி வரேன். மூணு பேருக்கும் மேலே போட்டாச்சு. ஆய், நீ தொடக்கூடாது, பேசாம இரி.
இருடி, பேர் வச்சு ஃபங்க்ஷன்
பிள்ளைங்களுக்கு ஃபங்க்ஷன் வச்சிருக்கேன். அம்மா பார்த்தோன்னே பிள்ளைங்க என்ன ஏன் இருடா, அடி அடி அடி, உடி, ஒரு நிமிஷம் இருடி, கொஞ்ச நேரம் இருமா, பொறுமா. ஐயையோ முடியாது பிள்ளைக்குதே இதுங்களை வச்சுக்கிட்டு. டேய், இவன் பேரு பாத்துங்கப்பா, சத்தனா ரீடிங்க வந்துடுறேன்.
பாய் தானே.
கேர்ள் இருக்கா ஒன்று. இவன் பேரு இவன் பேரு அலன்பா. இவன் பேரு அலன். அதாவது மேல வந்து பிளாக் போட்டிருக்குல, இந்த இவங்க பேரு அலனே அலனே அலனு.
ஆலன் ஆலன் ஆலன்.
இவங்க அலனு. இவங்க பேரு இவங்க கேர்ளுப்பா. இவங்க கேர்ளு. சரி வந்து விடு போ. இவன் பேரு அலீனாப்பா. இவ பேரு அலீனா அலீனா அலீனா. ம், இந்த இருக்கார் பாருங்க, இந்த பிளாக் மண்டை, இவர் பேரு தான் அல்ஃபா. அல்ஃபா கம்மிங்க, அல்ஃபா அல்ஃபா அல்ஃபா. ஓகேப்பா, இவங்களுக்கு பேர் வைக்கிறதுக்குள்ள இவங்க அம்மா ரொம்ப போராட்டம் பண்ணுது நம்மளை போட்டு, அதனால பேர் வச்சு முடிச்சாச்சு. மூணு பேரையும் பார்த்துங்க. இவங்க பேரு அலனு, இவங்க பேரு அலீனா, இவங்க பேரு அல்ஃபா. தூக்கிட்டு போமா உன் பிள்ளையா. அம்மாக்காரங்க ரொம்ப பாக்குறாங்க. சரி போங்க, உங்க பிள்ளைய நீங்களே பேர் வைங்க, போங்க பேர் வச்சுங்க. நான் மோந்து பார்த்துக்க. அடி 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 அடி, இரு இரு, பூவை கழட்டி தட்டு, அப்புறமா.
இதுதான் ரெண்டாவது போட்ட குட்டி. அல்லு வந்து செகண்ட் டைம் போட்ட குட்டிங்க, மூணு குட்டிங்க. அதான் கோல்டு, பட்ரு, சாண்டலு, இவங்க தான் அது மூணு பேரும். இங்கே பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்காங்க பார்த்தீங்களா? ஒவ்வொருத்தவங்களையும் தனித்தனியாக குட்டியாக இருக்கக்குள்ளே எடுத்த ஃபோட்டோஸ் பாருங்கள். மெமரிஸ், செம்ம மெமரி. அழகாக இருக்கால பட்ரு, செம்ம க்யூட்டு பட்ரு. பாருங்கள், இது கோல்டு. கோல்டு செம்ம க்யூட்டாக இருக்கும். கோல்டு, பட்ரு எல்லாமே செம்ம க்யூட்டு. கண்ணு முழிச்ச உடனே. இதுவும் கோல்டு தான், அழகாக இருக்கால இருக்கான். இது பட்ரு, பட்ரு லைட் கலராக இருக்க பாருங்கள். பட்ரு செம்ம க்யூட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்னடா ஃபோனை எடுத்துகிட்டு வந்தோடனே அண்ணாந்து பார்க்குற? நான் ஒன்றும் செய்ய மாட்டேன்டா, சும்மா நீ என்ன பண்ணுறங்கிறத அப்படியே வீடியோ எடுக்கிறேன். எல்லாரும் வந்து நீ விளையாடுறது ரொம்ப பிடிச்சிருக்கான், அதனால வந்து உன்னை வீடியோ எடுத்து போட சொல்கிறாங்க, அதனால தான் எடுக்கிறேன் அம்மா. சரியா? ஆ, நீ விளையாடு, உன் தம்பி தங்கச்சிங்கள்ட்ட நீ விளையாடு, சரியா? நான் அம்மா வீடியோ எடுக்கிறேன்.
படுத்துட்டான். போடி, இன்னைக்கெல்லாம் வீடியோ எடுத்தா அதெல்லாம் நான் விளையாட மாட்டேன். இங்கே பாருங்க, இதுங்கெல்லாம் இவங்க கூட தான்ப்பா ரொம்ப அட்டாச்சாக இருக்குது. அலினா அலினா கூட அட்டாச்சாக தான் இருக்கும். ரெண்டு பேரு கூட அவ்வளோ அட்டாச். அவங்க அம்மா விட்டுட்டு போயிடுறாங்க. இங்க பாருங்க எப்படி படுத்துருக்கு பாருங்க. ஐயோ அச்சச்சோ, எனக்கு இவங்களை ரொம்ப பிடிக்கும். எனக்கு கோல்டு கோல்டு சாண்டலு ரொம்ப க்யூட்டு. சாண்டல்மா, சாண்டல் எங்க இருக்கா? எங்க இருக்கா? வெளிச்சம் பத்தலையே. சரிப்பா விடுங்கப்பா. ம் ஓகே, க்யூட்டாக இருக்காங்களா? க்யூட்டாக இருக்காங்களா? க்யூட்டாக இருக்காங்களா? க்யூட்டாக இருக்காங்களா? இவன் க்யூட்டாக இருக்கானா? இல்லை இவ க்யூட்டாக இருக்கானா? இல்லை இவ க்யூட்டாக இருக்கானா? யார் க்யூட்டாக இருக்காங்கங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Okay bye.
க்யூட்டாக இருக்காங்கல்ல ரெண்டு பேரும், செம்ம க்யூட்டாக படுத்துக்கிட்டு இருக்காங்களே அண்ணனும் தங்கச்சியும். அழகி குட்டிங்க. பாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? பாவம் அல்ஃபா, அல்ஃபாவை கொஞ்சம் ரொம்ப நாள் ஆகுது. இன்னைக்கு தூங்கிட்டு இருந்தாலா மேலே கையை வச்சு தடையை கொடுக்கவும் பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிட்டா. உட்காந்துக்கிட்டாம்மா இனி தடை கொடுமா அப்படின்னு உட்காந்துக்கிட்டா. ரொம்ப நாள் ஆச்சுல. அந்த குட்டீஸ்ங்களை மட்டும்தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். இவ்வளோ வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. ஹேர் லாஸ் ஆகுதுடி உனக்கு ரொம்ப நிறைய. அச்சோ இங்கே பாருங்களேன் எவ்வளோ ஹேர் லாஸ் ஆகுதுன்னு. ஏம்மா என்னாச்சு? ம் வெயில் நல்லா ஹேர் லாஸ் ஆகும் போல். குளிக்க வைக்கலான்னு பார்த்தா டைம் கிடைக்க மாட்டேங்குது. ம் குளிக்க வச்சிருவா இன்னைக்கு. இங்கே பாருங்க, அவனை பாருங்க, சுகவாசி பையன் என்ன தூக்கம் தூங்குறான் பாருங்க. இவங்களோட ரெண்டு ஜோடியை காணும், அது காணும். வந்துச்சுன்னா போட்டி பொறாமைக்கு நிற்கும் அது. என்னைய தடவி கொடு அப்படின்னு. எவ்வளோ ஹேருடா நானிம்மா பெட்டில். ஏம்மா என்னடா ஆச்சு? கரிமூக்கி பொண்ணே, அழகு பொண்ணே, அழகு பொண்ணே, குளிக்க வச்சாதான் ஹேர் லாஸ்லாம் போகும். குளிக்க வச்சிருவா. இங்கே பாருங்க எப்படி எப்படி இதா பண்றா பாருங்க. அவளை தலையை கொடுத்தா தலைக்குப்புற பெல்ட்டிலாம் அடிப்பா, அந்த பெல்ட்டிலாம் அடிப்பா. அல்ஃபா அல்ஃபா பொண்ணே, என்ன பண்ணாச்சு உனக்கே? ஏன் பொண்ணே முடி கொட்டுது பொண்ணே உனக்கு ரொம்ப? நல்லா தானே சாப்பிட்ற, கேட் ஃபுட்லாம் சாப்பிட்றீங்க, அப்புறம் ஏன் ஹேர் லாஸ் ஆகுது? கேட் ஃபுட் சாப்பிட்டா ஹேர் லாஸ் ஆகாதும்பாங்க, அது சாப்பிட்டும் ஹேர் லாஸ் ஆகுது. ம் சரி படுத்துக்குவா, அப்படியே படுத்துக்குவா வந்து பக்கத்தில். அம்மா அம்மா இன்னும் கொஞ்சம் நல்லா தடையை கொடுங்கம்மா ப்ளீஸ்மா, அப்படி உங்ககிட்ட சாஞ்சிக்கிறேம்மா. இங்கே பாருங்க என் மேலாம் ஒட்டிக்கிச்சு, எவ்வளோ ஹேர் பாருங்க. ஐயோ பயங்கரமாக ஒட்டுதப்பா. ஓ my God, ம் என்னடி இவ்வளோ லாஸ் ஆகுது? வா இன்னைக்கு குளிக்க வச்சிடறோம் உன்னைய, சரியா? Okay friends, bye.